அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், சமீபத்தில் அதாவது மார்ச் ஒன்று ரெண்டு மூணு அந்த தேதிகள் நடந்த அதாவது ரிலையன்ஸ் முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகன் அதாவது ஆனந்த் அம்பானி அவருடைய ப்ரீ வெட்டிங், அதாவது திருமணத்துக்கு முன்பான வைபவம் அது நடந்துச்சு. அது சமூக வலைதளங்களில் இப்போ அதான் ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட வீடியோக்கள் அதை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். அதில் அதாவது அவர் எப்படிப்பட்டவர் முகேஷ் அம்பானி, அது வந்து அவர் என்னென்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த எவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு, இது அந்த பணம் எங்கேருந்து வந்தது, அதாவது அவர் எப்படிப்பட்ட பணக்காரர், எந்த எந்த வகையில் இதை செலவு பண்ணுறாரு, இது இதனுடைய இதனுடைய அநியாயங்கள் என்னென்ன, இதற்கான இறை தண்டனை என்ன, இவர் திருந்திட்டா இவருக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதாவது உலக பணக்காரர்கள் ஒருவரான அம்பானியின் மகன் முகேஷ் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட் இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அது மார்ச் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிகளில் வந்து ஜாம் நகர் அப்படின்ற அது குஜராத்தில் உள்ள ஜாம் நகரில் வந்து அதாவது நான் நான் நானூறு ஏக்கரில் புதிய நகரத்தையும் மூ மூவாயிரம் ஏக்கரில் புதிய வனத்தையும் புதிய காட்டையும் அம்பானி குழுமம் உருவாக்கி உள்ளது. எக்கச்சக்கமான விதவிதமான வகை வகையான ஆடம்பர ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவுகள் சிறப்பு சமையல்காரர்களால் தயாரிக்கப்பட்டு விவிஐபிகளுக்கு பரமா பரிமாறப்பட்டது. இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு செலவு எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இந்த ஒன்றாம் தேதி முதல் நாள் நிகழ்ச்சியில் அமெரிக்க பாப் பாடகியும் நடிகையுமான ரெஹேனா ரெஹேனா ரிஹானா ரிஹானாவின் இசை கச்சேரி நடைபெற்றது. இந்த இசை கச்சேரிக்கான செலவு மட்டும் எழுபத்தஞ்சு கோடியாம். யார் வீட்டு அப்பமனம் தெரியுமா? பார்ப்போம் பின்னாடி. ரெண்டாம் நாளில் விருந்தினர்கள் அனைவரும் ஜாம் நகரில் உள்ள மூவாயிரம் ஏக்கர் வனத்திற்குள் நுழைந்து சுற்றி பார்த்தனர். இதில் ஆனந்த் அம்பானியின் யானைகள் சரணாலயம் உள்ளது. அவர் வந்து சுற்றி காமிக்கிற மாதிரி அம்பா அதாவது முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகன் ஆனந்த் அம்பானி, அதாவது கல்யாண மாப்பிள்ளை, அவர் வந்து சுற்றி காமிக்கிறார். அதாவது என்ன சொல்கிறாரு, யானை வடிவத்தில் கணேஷை பார்க்குறேன், லார்ட் கணேசன் நான் பார்க்குறேன், லார்ட் கணேஷ் நேரில் பார்க்க முடியாது இல்லையா, அந்த யானை வடிவத்தில் பார்க்குறேன், எங்கெங்கெல்லாம் யானைகள் வந்து சிரமப்படுதோ அங்கெங்கெல்லாம் வந்து யாரை யானையை வரவழைச்சி நான் இங்கே பராமரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரியான அந்த வனமும் இருக்குது. அந்த மூவாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் இசை கச்சேரி ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. உலக பிரபலங்கள், அது மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ், அதாவது உலகத்தில் விஐபி விவிஐபி இருப்பாங்கள்ல, இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸு, ஃபேஸ்புக்கு ஜூக்கர் பெர்க், அது மாதிரி இந்திய அவருடைய போட்டியாளர் அதானி, கிரிக்கெட் வீரர் டோனி எல்லாம் பங்கேற்றனர். நடிகர்கள் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், சஞ்சய் தத், அபிஷேக் பச்சன், ராம் சரண், சயீப் அலிகான், ரன்பீர் கபூர், ரன் ரன்வீர் சிங், ரித்தேஷ் எல்லாரும் சாம்பார் சட்டிலாம் தூக்குனாங்க. அதாவது இவங்க வந்து சினிமாவில் பெரிய பெரிய ஹீரோக்களாக இருந்தால் கூட இங்கே வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி. விஜயகாந்த் ஒரு படத்தில் சண்டை போடுற, மார்க்கெட்டில் சண்டை போடுறாங்கன்னா சுற்றில ஒரு முந்நூறு நானூறு பேர் வேடிக்கை பார்ப்பாங்களே, அதை மாதிரி பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்களெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க வச்சுட்டாங்க. அது மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி அவங்க நிறைய பணம் அவ அவங்களுக்கு அவங்க கேட்குற பணத்தை கொடுத்து அவங்கள கூப்பிட்டு வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி அவங்க அவங்க பணத்தை வாங்கிட்டு அதுக்கு சம்மதிச்சு தான் வராங்க. அது மாதிரி இவர் நடிகைகள் ஐஸ்வர்யா ராய் உட்பட தொழிலதிபர்கள், விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு வீரர்கள், திரையுலகினர் என பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். நம்ம ஊர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவங்க மனைவி லதா ரஜினிகாந்த், மகள் வந்து ஐஸ்வர்யாவுடன் பங்கேற்றார். அவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அந்த இடத்த பார்த்துட்டு பூலோகத்து பூலோக பூலோகத்தினுடைய சொர்க்கம் இது வந்து வைகுண்டத்தையே, அதாவது ஸ்ரீ வைகுண்டம்னா சொர்க்கம், சொர்க்கத்தையே பூமிக்கு இறக்கிட்டாரு அம்பானி அப்படின்னு அவர் புகழாரம் சூட்டியிருக்காரு. அதை மாதிரி இந்திய ஒன்றிய பிஜேபி அரசு நூற்றி நாற்பது கோடி ரூபாய் செலவில் அந்த ஜாம் நகர் ஏர்போர்ட்டை புதுப்பிச்சிருக்கு. பத்து நாளைக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு அறிவிச்சிருக்கு. பத்து நாளைக்கு மட்டும், இந்த நிகழ்ச்சி நடக்கிற அந்த பத்து நாளைக்கு மட்டும் அது வந்து சர்வதேச விமான நிலையமாக இந்திய ஒன்றிய அரசு யார் வீட்டு அப்பம் பணம், யா பொதுமக்களுடைய பணத்தில் அந்த அம்பானின்ற ஒரு தனிநபருக்கு நூற்றி நாற்பது கோடி ரூபாய் செலவில் சர்வதேச விமானத்தை ஏற்படுத்தி, அது பெர்மனண்டாக கிடையாதான், வெறும் பத்து நாளைக்கு மட்டும் சர்வதேச விமான நிலையம் ஆக்கி கொடுத்துருக்கார் மோடி அரசு. இவ்வளவு ஆடம்பரமாக செலவழிக்கும் அம்பானி தான் வங்கிகளுக்கு கட்ட வேண்டிய பல ஆயிரம் கோடி ரூபாய் கடன்களை கட்டவில்லை. அவருடைய குஜராத்தி நண்பரான பிரதமராக இருக்கும் மோடி இந்திய ரிசர்வ் வங்கி வங்கி மூலம் தள்ளுபடி செய்தார். அது எவ்வளவு என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒருத்தர் கேட்குறாரு, அது அதை தகவல் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதாவது எவ்வளவு அம்பா அம்பானிக்கு எவ்வளவு வந்து வரா கடன் என்ன தள்ளுபடி பண்ணீங்க ரிசர்வ் பேங்க் மூலமாக அப்படின்னு ஒருத்தர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்டதுக்கு பதில் இல்லை. அது மாதிரி பல நூறு கோடிகளின் வரி ஏய்ப்பில் சம்மந்தப்பட்டவர் முகேஷ் அம்பானி என்று இணைய இதழ் போட்டிருக்காங்க. ஒரு இணைய இதழில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் போன்றவை போ கோலோச்சும் இந்தியாவில் வாங்கிய கடனை திரும்ப கொடுக்காமல் இந்த ஆடம்பர திருமணம் தேவையா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் இருக்கார்ல, பெரிய வழக்கறிஞர், அவர் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் சொல்கிறாரு, அம்பானி குடும்பத்தின் திருமண விழா செல்வம் மற்றும் அதிகாரத்தின் அருவருப்பான வெளிப்பாடு.
பிரபலங்களும் அங்கு போய் வெட்கமில்லாமல் பங்கேற்பது மிகவும் கீழ்த்தரமாக இருக்கிறது. எல்லா பிரபல சினிமா நடிகர்கள், பில்கேட்ஸ் மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து அதில் போய் பங்கேற்கிறது வந்து ரொம்ப வந்து கீழ்த்தரமாக இருக்கிறது அவர் சொல்கிறார், பிரசாந்த் பூஷன் சொல் சொல்கிறார். அது மாதிரி வெகுஜன ஊடகமும் இந்த நிகழ்ச்சிக்கு ஓடி ஆடி உழைப்பது எந்த அளவுக்கு ஊடகங்கள் விலை போயிருக்கின்றன என்பதை காட்டுகிறது என்று பதிவிட்டுள்ளார் அவர் பிரசாந்த் பூஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பெரிய பணக்காரர் டாட்டா, அந்த டாட்டா பிர்லான்னு சொல்லுவாங்க. அந்த டாட்டா வீட்டு திருமணம் கூட நெருங்கியவர்களை மட்டும்தான் அவங்க கூப்பிட்டு அதை திருமணத்தை, அவங்க குடும்பத்தினுடைய திருமணத்தை முடிக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத அவர், அவருக்கும் அந்த பிரபலங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்படிப்பட்ட பிரபலங்கள்லாம் கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சி நடத்துகிறார். தொழிற்சங்க தலைவர் வந்து தி ம மூர்த்தி அவர் சொல்றார், அம் அதாவது அம்பானி, அது இதில் கலந்து கொண்ட பல பிரபலங்கள் அம்பானியோடு எந்தவித தொடர்பும் கொண்டவர்கள் கொண்டவர்கள் அல்ல, தங்கள் பகட்டை காட்டுவதற்காகவே கலந்து கொள்ள செய்யப்பட்டுள்ளார்கள். முப்பது சத மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளனர். பத்து பேர் பட்னியாக இருக்கும்போது ஒருவர் மட்டும் சாப்பிடும் பாவம், சாப்பிடுவது பாவம் இல்லையா அப்படின்னு அந்த தொழிற்சங்க தலைவர் கேட்கிறாரு. அம்பானி வீட்டு நிகழ்ச்சி இந்தியாவின் ஆன்மாவை கேவலப்படுத்துகிறது என்று கடுமையாக சாடுகிறார் அவர். அது ஒரு பெண் வந்து மனோதத்துவ நிபுணர் சொல்கிறாங்க, இந்த இவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்களே அந்த கல்யாணம், இந்த திருமணத்தை நடத்துகிறாங்க, ப்ரீ வெட்டிங் அது மாதிரி வெட்டிங்கு இதோட அதிகமாக ஜூலை மாதத்தில் நடக்க போகுது. அதில் வந்து இதை விட அதிகமாக இதுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடினா அதுக்கு ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி கூட ஆகலாம். ஏன்னா இதில் அரசியல்வாதிகள் யாரையும் அழைக்கல. அரசியல்வாதிகளை அழைச்சாங்கன்னா அது இன்னும் வந்து அதிகமாக தான் செலவாகும், ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி கூட ஆகலாம். அதாவது zero point zero one percent அவருடைய சொத்து மதிப்பில் zero point zero one percent தான் இந்த திருமணத்து ப்ரீ வெட்டிங்காக செலவு பண்ணியிருக்காராம் அம்பானி. அப்போ அவருடைய சொத்து மதிப்பை பார்த்துக்க வேண்டியதான். அது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிபதினு சொல்கிறாங்க. அதில் வந்து அவர் வரா கடன், அந்த வரிக்கு பாக்கி இதெல்லாம் சேர்த்தா ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வரும்னு சொல்கிறாங்க. ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் அவருடைய நண்பராக இருக்கிற பிரதமர் மோடி அவர்கள் வந்து அது வாரா கடன் தள்ளுபடி பண்ணுறார். இப்படி வந்து மக்கள் வரி பணத்தையும் வங்கியில் உள்ள பணத்தையும் தன்னுடைய நண்பருக்கு கொடுத்து அவர் ஆடம்பரம் ரெண்டு லட்ச ரூபா ஒருத்தருக்கு கொடுத்துட்டு ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் செலவு பண்ணிக்கப்பா, மிச்சம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னால் எப்படி? அதே மாதிரி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடனை கொடுத்துட்டு வாரா கடனை தள்ளுபடி பண்ணிட்டு அதில் வெறும் ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி இப்படி ஆடம்பரமாக திருமணம் நடத்துகிறார். அதில் பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் கூப்பிடுறாரு. அது இப்போ ராமர் கோயில் நிகழ்ச்சி இருக்குல்ல, அதாவது பாபர் மஸ்ஜித் இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினாங்களே, அதில் வந்து சம்மந்தமே இல்லாமல் பிரபலங்கள்லாம் கூப்பிட்டு மோடி வந்து கேவலப்படுத்தினார்ல. ரஜினிகாந்த் அவர்களெல்லாம் வந்து அந்த கட்டையை கட்டி வச்சிருக்க அதில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. இந்த கேலரியில் உட்கார்ற மாதிரி கடைசி சீட்டில் உட்கார வச்ச மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. அது மாதிரி எல்லாத்தையும் பிரபலங்களெல்லாம் கூப்பிட்டு கேவலப்படுத்துறது, நான் உங்கள் எல்லாத்தையும் விட நான் பெரிய ஆள்றா அப்படின்னு காமிக்கிறதுக்காக மோடி எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி அம்பானி செஞ்சதாக சொல்கிறாங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய பங்கீடு தொகையை உரிய காலங்கள் காலங்களில் வழங்கப்படாமல் இருக்கிறது. அதாவது அம்பானிக்கு தள்ளுபடி பண்ணுற ஒன்றிய அரசு, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய பங்கீடு தொகையை உரிய காலங்களில் வழங்கப்படாமல் இருக்கிறது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி கூட கொடுக்க இயலாமல் ஜப்பான் நாட்டில் கடன் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுதான் தமிழ் தமிழ் அரசு. நீ ஜப்பான் நாட்டில் போய் கடன் வாங்கி ஆயிரத்தி ஐநூறு கோடி கடன் வாங்கி கட்டிக்கங்க அப்படின்னு ஒன்றிய அரசு சும்மா தெனாவட்டா சொல்லுது. மாணவர்களின் கல்வி கடனுக்கும் விவசாயிகளின் க விவசாயிகளின் கடன்களையும் அல்லது குறைந்தபட்சம் அந்த வட்டிக்கான வட்டிகளை தள்ளுபடி செய்ய கோரிக்கை செய்யப்பட்ட அந்த கோரிக்கை வந்து நிராகரிக்கப்படுது. மாணவர்கள் கல்வி கடனும் விவசாயிகளுடைய கடனை வந்து அந்த வட்டியாக தள்ளுபடி பண்ணுங்க, அசலை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னால் கூட அதை கூட தள்ளுபடி பண்ண மறுக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. ஆனால் இரண்டு லட்சம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோன்னு இறைவனே அறிவா நமக்கு தெரியாது. ஆனால் தள்ளுபடி பண்ண மறுக்கிறது ஒன்றிய அரசு விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும். சிஏஜி அறிக்கையில் ஏ ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கின்றன. பிஜேபி அரசு முறை முறைகேடு செஞ்சிருக்குது. அன்று அன்று கூறிய பின்னர் அந்த முறைகேட்டை பற்றி எதுவும் பேச மறுக்கும் பிஜேபி அரசு அந்த அறிக்கையை சமர்ப்பித்து அதிகாரிகளை பந்தாடி வருகிறது. அவங்கள வந்து உண்டுலன்னு ஆக்கிட்டு வர்றாங்க. கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்களே சிஏஜியில் ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன அதிகாரிகளை பந்தாடுறாங்க பிஜேபி அரசு. கடனை திருப்பி கொடுக்காமல் தன் மகனுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் ஆடம்பர திருமணம் நடத்துவது அநியாயத்தின் உச்சம். சென்னை மற்றும் திருநெல்வேலியில் வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து வெள்ள நிவாரண நிதி வந்து சென்னை சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதியமைச்சராக இருக்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பைசாவோட கொடுக்க முடியாதுட்டாங்க. இங்கே வந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபா வந்து அம்பானி, அதாவது அம்பானிக்கு கொடுத்து அதில் ஆயிரம் கோ ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கோடி செலவு பண்ணுறாரு. இது எந்த கேள்வி கணக்கு கிடையாது, வாரா வாரா கடன் கொடுத்தாச்சு. ஆனால் சென்னையிலையும் திருநெல்வேலிலையும் வந்த வெள்ளத்தில் வெள்ளம் மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதி கொடுக்கறதுக்காக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டால் ஒரு பைசா கிடையாது அப்படின்னு அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து தெரிவிச்சிட்டாங்க. அது மக்கள் வரி பணத்தில் கொஞ்சம் கூட கூச்சமோ குற்ற உணர்வோ இன்றி இப்படி ஆடம்பர திருமணம் செய்யும் இந்த அநியாயங்களை பற்றி இவர்களை படைத்த இறைவன் ஏக இறைவனாக அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்றத பார்ப்போம். திருக்குர்ஆனில் நான்காவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது வசனம், எவர்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், எவர்கள் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காக பெருமைக்காக தங்கள் பொருட்களை செலவு செய்வதுடன் அல்லாஹுவை அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொள்ளாதிருக்கின்றனரோ அவர்களுக்கு சைத்தான் தான் நண்பன். ஆகவே எவனுக்கு சைத்தான் நண்பனாக இருக்கிறானோ அவன் நண்பர்களெல்லாம் மிக கெட்டவன் ஆவான், நண்பர்கள் நண்பர்களிலெல்லாம் மிக கெட்டவன் ஆவான் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் இவர்கள் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் இவர் அல்லா ஏக இறைவனாகி அல்லாஹ் இவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்வார்களானால் இவர்களுக்கு என்ன இழப்பு ஏற்பட்டு போ ஏற்பட்டு ஏற்பட்டுவிடும், அல்லாஹ் இவர்களை முற்றும் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் கொடுத்த செல்வம் தான் இது. இவங்க அம்பானி அதானி ஆகட்டும், லலித் மோடி, நீரவ் மோடி ஆகட்டும், யாராக இருக்கட்டும், நம்ம விஜய் மல்லையா இருக்கட்டும், இறைவனால் கொடுக்கப்பட்ட இதுதான் ப பணம் தானே. அதை வந்து அல்லாஹ்வின் இறைவனுடைய பாதையில் தான தர்மம் வந்து கொஞ்சம் கூட செய்ய மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்க. அதாவது மனிதர்களுக்கு காண்பிக்காக செலவு பண்ணுறா சொல்கிறான். அதாவது அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் இவர்கள் நம்பிக்கை கொண்டு, அந்த அம்பானி அதானி இவர்கள் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் இவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்வார்களானால் இவர்களுக்கு என்ன இழப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு விட போகிறது? அல்லாஹ் இவர்களை முற்றும் அறிந்தவனாக இருக்கிறான். கல்யாண மாப்பிள்ளை ஆனந்த் அம்பானியின் உடல் பருமன் நோய். அந்த கல்யாண மாப்பிள்ளை அந்த ஆனந்த் அம்பானி அவருக்கு உடல் பருமன் நோய் இருக்கு. உலகத்தில் உள்ள மிகப்பெரிய டாக்டர்ஸ்லாம் கொண்டு போய் காமிச்சிட்டாங்க, வரவழைச்சியும் பார்த்துட்டாங்க, உடல் பருமன் நோயை குணப்படுத்த முடியல. அப்பாவது அல்லாஹ் படைத்த இறைவனை பற்றி ஒரு நினைப்பு வரணுமா இல்லையா? இவ்வளவு பணம் இருக்குது, எல்லா செல்வாக்கு இருக்குது, பிரதமரே கைக்குள்ளே இருக்கிறாரு, இவ்வளவு இருந்தும் தன்னுடைய மகனுடைய உடல் பருமன் நோயை குணப்படுத்த முடியவில்லை. அப்போ அவன் அந்த இடத்துல இறைவனை நினைக்கணுமா இல்லையா? நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்மளால் முடியாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அது வந்து இறைவனால் தான் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இறைவனை நினச்சி எளிமையான திருமணத்தை நடத்தணும். ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரு ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, அது ஒன்று தான் வந்து ஒரு நல்ல விஷயம். அதை சுற்றி சுற்றிலும் உள்ள ஏழை மக்களுக்கு அவர் ஐம்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு ஒரு முகேஷ் அம்பானி, அது ஒரு நல்ல விஷயம். மற்ற எல்லாம் அது அது எந்த பணம், யாருடைய பணம்? மக்கள் வரி பணம். பேங்கில் உள்ள பணத்தை தூக்கி கொடுத்துட்டாரு, வரா கடன் தள்ளுபடி பண்ணிட்டார் அவருடைய நண்பர், குஜராத் நண்பர் பிரதமர் மோடி அவர்கள். ஆக வந்து இது அநியாயம் தான். அநியாயத்திலையும் ஒரு சின்ன ஒரு விஷயம், ஏழைகளுக்கு உணவு கொடுத்துருக்கார். அதாவது கல்யாணம், அதாவது இத்தகைய அநியாயக்காரர்கள் செய்யும் அநியாயத்தை படைத்த ஏகனாகி அல்லாஹ் கண்டும் காணாமல் இருக்கிறான் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்களா? அப்போ அப்படின்னா என்ன, அல்லாஹ் வந்து இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்களே, அது கண்டு காணாமல் இருக்கிறான்னா அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான். திருக்குர்ஆனில் பதினாலாம் அத்தியாயத்தில் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அநியாயக்காரர்கள் செய்கின்ற விட்டும் செய்கின்றவற்றை விட்டும் பாரா முகமாக இருக்கிறான் என்று அல்லாஹுவை நீர் திண்ணமாக எண்ண வேண்டாம். அவர்களை அழிக்காமல் அழிக்காமல் பிற்ப அவன் பிற்படுத்தி வைத்திருப்பதெல்லாம் கண்கள் எதில் விரைத்து பார்த்து கொண்டிருக்குமோ அந்த மறுமை நாளுக்காகத்தான் அப்படின்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். ஏன் இறைவா இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு நீ உடனுக்குடன் தண்டனை கொடுப்பது இல்லையா, ஏன் கொடுப்பது கொடுக்கல அப்படின்னு கே கேட்டோம்னா அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். படைத்த இறைவன், வானத்தையும் பூமி படைத்த இறைவன் சொல்கிறான். திருக்குர்ஆன் மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி எட்டாம் வசனம் சொல்லி காமிக்கிறான், நிராகரிப்பாளர்கள் அவர்களுக்கு இவ்வுலகில் உடனுக்குடன் தண்டனை வழங்காமல் நாம் தாமதப்படுத்துவதெல்லாம் தங்களுக்கு நன்மை என்பதாக திண்ணமாக அவர்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவர்களுக்கு அவ்வாறு நாம் தாமதப்படுத்துவதெல்லாம் பாவத்தை அவர்கள் அதிகமாக்கி கொள்வதற்காகத்தான். இறுதியில் அவர்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு. இவங்க வந்து பாவ மன்னிப்பு கோரி வந்து நேரடி பெறலைன்னா இவங்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டுன்னு சொல்லி காமிக்கிறான். இழிவுபடி இழிவுபடுத்தி நரக நெருப்பத்துக்கு வீசுவேன் என்பது பொருள்.
இப்படியெல்லாம் நீ எச்சரிக்கை செய் எச்சரிக்கை எச்சரிக்கையையும் உபதேசத்தையும் நீ செய்யும் எச்சரிக்கையையும் உபதேசத்தையும் அவர்கள் ம மறுத்துவிட்டு அலட்சியம் செய்துவிட்டு இஷ்டம் போல இப்படி ஆட்டமாய் ஆடினால் நீ என்ன செய்வாய் இறைவா? அல்லாஹ் இறைவன் இவர்களை படைத்த இறைவன் தன்னுடைய இறுதி வேதத்தின் மூலமாக இவர்களுக்கு அட்வைஸ் பண்ணி பார்க்குறான், எச்சரிக்கை செஞ்சு பார்க்குறான். ஆனால் இதை அலட்சியப்படுத்திட்டு அவங்க வந்து இஷ்டம் போல ஆடினாங்கன்னா இறைவன் என்ன செய்வான்? ஏ இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ்னா இறைவன் அர்த்தம். தமிழில் இறைவன், இங்கிலீஷில் காட், அறிவன் அல்லாஹ். அல்லாஹ் அருளிய இறுதி ம உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையாக அருளிய இறுதி வேதம் தான் திருக்குரான். அந்த திருக்குரான்ல இறைவன் சொல்லி காமிக்கிறான். இப்படிலாம் எச்சரிக்கை செஞ்சும் அவங்க வந்து திருந்தலைன்னா என்ன என்ன செய்வான் அப்படின்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். திருக்குரான்ல ஆறாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி நான்காவது வசனம் சொல்லி காமிக்கிறான். அவர்களுக்கு செய்யப்பட்ட நல் உபதேசத்தை அவர்கள் மறந்துவிட்ட மறந்துவிடவே அவர்களை சோதிப்பதற்காக ஒவ்வொரு பொருள் செல்வங்களின் வாயில்களையும் நாம் அவர்களுக்கு திறந்து விட்டோம். திறந்து விட்டாச்சுல. எத்தனை செல்வம் இவர் அம்பானிக்கு, முகேஷ் அம்பானிக்கு. திருமண பக்கம்லாம் நீங்கள் அந்த அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆடம்பர செலவு. ஆக வந்து இறைவன் வந்து அவங்களுடைய அருள் வாயில்களை திறந்து விட்டான். அது அதாவது என்ன சொல்லி காமிக்கிறான், அருள் வாயில்களை நாம் அவர்களுக்கு திறந்து விட்டோம், அவர்களுக்கு வேண்டியவையெல்லாம் தாராளமாக கிடைத்து கொண்டிருந்தன. இப்போ கிடைச்சிருக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது அம்பானி அதானி அம்பானிக்கு. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டே கொடுக்கப்பட்டவற்றை கொண்டு அவர்கள் பெருமையுடன் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் சமயத்தில் நமது வேதனையை கொண்டு நாம் அவர்களை திடீரென பிடித்து கொண்டோம். திடீர்னு நல்லா பிடிச்சிடன்றான். திடீரென பிடித்து கொண்டோம், தண்டித்தோம். அந்த நேரத்தில் அவர்கள் நம்பிக்கை இழந்து விட்டனர். ஆக இனிமேல் நம்ம சோழ முடிஞ்சோம் அப்படின்னா, அதாவது இனிமேல் நம்ம தேரவே மாட்டோம்னு நம்பிக்கை இழந்துருவாங்களாம். இனிமேல் நடக்க போகிற விஷயத்தை சொல்லி காமிக்கிறான். ஆகவே அநியாயம் செய்து கொண்டிருந்த அந்த மக்களின் வேர் துண்டிக்கப்பட்டது. அந்த ஆணி வேர் வந்து அல்லாஹ் துண்டிச்சிட்டான், துண்டிக்கப்பட்டு விட்டது. எல்லா புகழும் அகிலத்தாரின் இறைவனாகி அல்லாஹ்வுக்கே உரியன்னு சொல்லி காமிக்கிறான். ஆக இவங்க வந்து திருந்தி பாவமன்னிப்பு கோரி இஸ்லாத்தை ஏற்று, இறைவனுடைய மார்க்க ஏக இறைவன் அல்லாஹ்வுடைய மார்க்கமான இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக மாறி மாறிவிட்டால், மாறி ஒரு தௌபா பாவ மன்னிப்பு கோரிவிட்டால் என்ன நடக்கும் சொல்லி காமிக்கிறான். அவங்க அல்லாஹ் அந்த உங்களுடைய முந்தைய பாவங்களை மன்னிக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன நடக்குன்றதை சொல்லி காமிக்கிறான். திருக்குர்ஆன்ல இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தில் எழுபதா எழுபதாவது வசனம், ஆயினும் அவர்களில் அவர்களில் எவர்கள் பாவத்திலிருந்து விலகி மன்னிப்பு கோரி ஓரிரை நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறார்களோ அத்தகையவர்கள் அத்தகையவர் முன்னர் செய்த செய்துவிட்ட பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பது மட்டுமல்லாமல் அதை அதனை நன்மையாக மாற்றி விடுகிறான். அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனும் கிருபையுடனாகவும் இருக்கிறான் சொல்லி காமிக்கிறான். ஆக இது க இவங்க கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்களா அல்லது இறைவனால் இறைவன் கொடுக்கிற தண்டனையை அனுபவிக்க போகிறார்களா? இவருடைய கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். கலிமானா என்ன? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்கு அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்று அவருடைய தூதர்கள் நான் சாட்சி கூறிய சத்திய கலிமாவை முகேஷ் அம்பானி அவர்களும் ஆனந்த் அம்பானி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் ஏற்றுக்கொண்டால், உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் ஏ ஏற்றுக்கொண்டால் அவருடைய முந்தைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து மறுமையில் ஏகிரன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் போகுமாறு செய்யப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அதாவது முகேஷ் அம்பானி அவர்கள் குடும்பத்தினருக்கும் குடும்பத்தினருக்கும் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு துவா இறைவனுடன் பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.